ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
CITU ஆர்ப்பாட்டம்,
CITU ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
சாம்சங் தொழிலாளர்கள்,
சாம்சங் தொழிலாளர்கள்,
சாம்சங் தொழிலாளர்கள்,
சாம்சங் தொழிலாளர்கள்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
சாம்சங் நிர்வாகமே,
சாம்சங் நிர்வாகமே,
சாம்சங் நிர்வாகமே,
சாம்சங் நிர்வாகமே.
வேலை வழங்கு, வேலை வழங்கு,
வேலை வழங்கு, வேலை வழங்கு.
27 தோழர்களை
27 தோழர்களை
சஸ்பெண்ட் செய்யப்பட்ட
சஸ்பெண்ட் செய்யப்பட்ட
27 தோழர்களை
27 தோழர்களை
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
சாம்சங் நிர்வாகமே,
சாம்சங் நிர்வாகமே.
27 தோழர்களுக்கு
27 தோழர்களுக்கு
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
ஒடுக்காதே, ஒடுக்காதே,
ஒடுக்காதே, ஒடுக்காதே,
ஒடுக்காதே, ஒடுக்காதே,
ஒடுக்காதே, ஒடுக்காதே.
தொழிற்சங்கங்களை ஒடுக்காதே,
தொழிற்சங்கங்களை ஒடுக்காதே,
தொழிற்சங்கங்களை ஒடுக்காதே.
தொழிற்சங்கங்களை ஒடுக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அங்கீகாரம் கிடைக்கும் வரையில்,
அங்கீகாரம் கிடைக்கும் வரை,
அங்கீகாரம் கிடைக்கும் வரையில்
அங்கீகாரம் கிடைக்கும் வரை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
சாம்சங் நிர்வாகமே,
சாம்சங் நிர்வாகமே,
சாம்சங் நிர்வாகமே,
சாம்சங் நிர்வாகமே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அங்கீகாரம் கிடைக்கும் வரை
அங்கீகாரம் கிடைக்கும் வரை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தொழிலாளர்களை ஏமாற்றாதே,
தொழிலாளர்களை ஏமாற்றாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு,
தமிழக அரசு, ஸ்டாலின் அரசு.
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே,
தொழிலாளர்களை வஞ்சிக்காதே.
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு,
வேலை கொடு, வேலை கொடு.
27 ஊழியர்களுக்கு
27 ஊழியர்களுக்கு
உடனடியாக வேலை கொடு.
உடனடியாக வேலை கொடு.
உடனடியாக வேலை கொடு.
உடனடியாக வேலை கொடு.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
CITU ஆர்ப்பாட்டம்,
CITU ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
சாம்சங் தொழிலாளர்கள்,
சாம்சங் தொழிலாளர்கள்,
சாம்சங் தொழிலாளர்கள்
சாம்சங் தொழிலாளர்கள்
வேலை கேட்டு ஆர்ப்பாட்டம்,
வேலை கேட்டு ஆர்ப்பாட்டம்,
வேலை கேட்டு ஆர்ப்பாட்டம்.
வேலை கேட்டு ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசு,
தமிழக அரசு,
தமிழக அரசு,
தமிழக அரசு,
மு க ஸ்டாலினே,
மு க ஸ்டாலினே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
தொழிலாளியை ஏமாற்றாதே,
தொழிலாளியை ஏமாற்றாதே,
தொழிலாளியை ஏமாற்றாதே.
தொழிலாளியை ஏமாற்றாதே.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
CITU ஆர்ப்பாட்டம்.
CITU ஆர்ப்பாட்டம்.
ஒற்றுமையும் அன்பு மட்டும்தான். அது நம்ம சாம்சங் இந்தியா தொழிலாளர் சங்கத்துக்கு ரொம்ப அதிகமாவே இருக்கு. இந்த வெயில் நமக்கு சாதகமா, வெயில் கூட நம்மளுக்கு ஊட்டியில் இருக்கிற கிளைமேட் மாதிரி மாற்றி இருக்கு. வரும்போது பார்த்த பயங்கரமான கடுமையான வெயில். ஆனா இப்போ இருக்கிறது கிளைமேட்டை வந்து நிறுவனத்துக்குள்ள ஏசி எப்படி இருக்கும் கொடுக்கணும் அந்த மாதிரி நம்மள இந்த இடத்துல பாதுகாத்துட்டு இருக்கு. இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்னு எதுக்காக நம்ம திடீர்னு கூடியிருக்கோம் அப்படின்னா, நம்ம நிறுவனத்துல பல 16 வருடங்களா வந்து ஒரு இன்கிரிமெண்ட் அப்படின்னு சொன்னா பேசவே முடியாது, பேசவும் கூடாது. அந்த காலகட்டத்துல தான் வாழ்ந்துருந்தோம். ஒரு காலகட்டத்தை நம்ம சந்திக்கணும்னு நினைக்கும் போது எங்களுக்கு இவ்வளவு குறைவா இருக்கு அப்படின்னு கேட்கும் போது முடியாது, பஞ்சநாத பட்சங்களுக்கு இவ்வளவுதான் சேலரி, இதை நீ கேட்க கூடாது அப்படின்னு சொன்னதுனாலதான் இன்னைக்கு சங்கம் தொழில் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா தோழர்களுக்கும் தெரியும். ஆனா இன்னைக்கு முடியாதுன்னு சொன்னது பல மடங்கு பல ஆயிரக்கணக்கில் நம்ம அதிகமா வாங்கியிருக்கோம். அது மறுக்க முடியாது, யாராலையும் மறுக்க முடியாது. அது நம்ம சங்கத்துக்கு கிடைச்ச முதல் வெற்றி தோழர். அது மட்டும் இல்லாம எண்ணில் அடங்காதது பல இருக்கு, எவ்வளவோ நன்மைகள் நம்ம தேடி வந்திருக்கு. ஆனா உண்மையா இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன அந்த ஒரு பனிஷ்மெண்ட், அதான் தீய சக்தி வந்து நம்மள தாக்கிக்கிட்டே இருக்கும். கூடவே ஜாக்கிரதை தட்டினா தாக்காது, அவ்வளவுதான். இன்னைக்கு இங்க இருக்கிற கூட்டம் நம்ம ஆர்ப்பாட்டம் சொன்னதுதான், இண்டிவிஜுவல் அழைப்பு எதுவும் இல்லை. 27 தோழர்களுக்காக மழையா இருந்தாலும் சரி வெயிலா இருந்தாலும் சரி நாங்க இதோட கூடி வருவோம். வாகனத்தை விட்டு பஸ்ஸை விட்டு இருந்து நடந்து வந்து நம்ம தோழிகளா இருக்கட்டும் தோழர்களா இருக்கட்டும் அனைவரும் அந்த இடத்துல நடைபாதையில வந்து நிக்கிறோம். எதுக்காக?
நம்ம தலைவர்களும் சரி, நம்மளுடைய நிர்வாகிகளும் சரி, நம்ம தோழர்களும் சரி, எல்லாமே உண்மையா இருக்கும். அதை நான் உங்களுக்கு நன்றி சொல்ல ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். எல்லாமே சொன்னாங்க, நீ யாரா வந்து முன்னாடி இல்ல, யாரா வந்து இது பண்ணீங்க, எப்படி பண்ணுவீங்கன்னு. எங்க தோழர் எங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. எங்க தோழர் வந்து எப்பவுமே எங்களை கைவிட மாட்டாங்க. எங்க தோழருக்கு அது உண்மையா இருக்கும். அது மட்டும் தான் நம்மளுக்கு கொள்கையா இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. நிறுவனத்துக்குள்ள 1000 போடலாம், நிறுவனத்துக்குள்ள 1000 சலசலப்பு. இப்ப இன்னைக்கு பேஸ் பண்றக்கூடிய ஒரே ப்ராப்ளம், ஒரு இன்ஜினியரா இருக்கட்டும், மேனேஜரா இருக்கட்டும், ஹெச்ஆரா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், உரிமையில பேசுறது, உரிமையில தாக்குறது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. மற்றபடி நம்மள எதுவும் அவங்க வந்து இது பண்ண முடியாது. அதையும் தாண்டி பல ஆரம்பத்திலிருந்து பண்ணிட்டு வந்தாங்க. ஸ்டேஜ் மாத்துறது, பிளான்ட் மாத்துறது, இடம் மாத்துறது, முடியாது அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகளை பேஸ் பண்ணிட்டு தான் இன்னைக்கு நிக்கிற இந்த இடத்துல. அப்படி ஒரு கூட்டம் இருக்குன்னா சங்கம் கரெக்டான வகையில கச்சிதமா போயிட்டு இருக்கு. அதுல எந்த ஒரு சலசலப்பும் இல்ல. இவ்வளவு கூட்டத்துல நீங்க எப்படி நடத்த முடியும், இவ்வளவு கூட்டத்தை உங்களை உங்க பேச்சை கேட்டுருவாங்களா அப்படின்னு சொல்லி பல கேள்விகள் எழுந்துச்சு. இன்னைக்கு நம்ம நிக்கிறோம்ல, நீங்க நிரூபிக்கிறதா, அதுதான் நம்ம சங்கம். பதிவே பண்ண முடியாத பதிவு பண்ணி வச்சிருக்கோம். எல்லா கம்பெனியும் ஆர்ப்பாட்டத்தை விட சாம்சங்னா நீங்க எல்லாருமே முன்னோர் வரணும். கடைசியா லேட்டா வந்தா லேட்டஸ்டா இருக்கு நம்ம இன்னைக்கு. இன்னைக்கு சாம்சங் தான் லேட்டஸ்ட். நீங்க எந்த யூடியூப்ல இருங்க, கூகுள்ல இருங்க, பேஸ்புக் எங்க இருங்க, இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்னா சாம்சங் தான். இந்த ஆர்ப்பாட்டத்தை தவிர இல்ல இன்னும் வேலை வேணும்னா அறம் சார்ந்த போராட்டங்களை நம்ம எதிர்க்கிறதுக்கு தயாராக தான் இருக்கும். நிறுவனமும் நம்மளுக்கு நம்ம எதிரியா நினைக்கல, அரசாங்கத்தையும் நம்ம எதிரியா நினைக்கல. அரசாங்கத்தை அமைச்சர்கள் பண்ணிருக்காங்க, நாங்க உங்களை நல்லபடியா நாங்க உள்ள போவோம். தொழிலாளர் துறையை அதை நம்ம சொல்லியிருக்கு. அதுக்காக நம்ம ஸ்லோவா ஆமை மேல போயிட்டு இருக்கோம். ஏன்னா ஆமை போல வேணாம், நீ முயல் மாரி வாங்கணும், முயல் மாரியும் போக தெரியும். நம்ம தலைமை தான் முடிவு எடுக்கணும். அந்த தலைமைக்கு முடிவு கட்டுப்பட்டு நம்ம போக வேண்டிய பாதையை கரெக்டான இலக்கை போயிட்டு கூடிய செய்தியை சேரணும் போல. இதுதான் இந்த ஆர்ப்பாட்டம் முடிஞ்ச பிறகு நம்ம அடுத்த போராட்டங்களையும் அடுத்த கட்ட நிகழ்வுகளையும் கண்டிப்பா நம்ம தோழர் வந்து சொல்லுவாரு. தோழர் சொன்ன வழிகாட்டல் படி நம்ம பின்தொடருவோம். இப்பொழுது நம்முடைய தோழர்.